Hi, let's make மாவிளக்கு. இதுக்கு வந்து நம்ம ஃப்ளார் லேம்ப்புன்னு பேர் வைக்கலாமா இங்கிலீஷில்? சரி, ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட். இதில் வந்து நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்னென்னா கொஞ்சோண்டு தண்ணி இருந்திருக்கும் போல், மாவிளக்கு அப்படியே மாவு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சுட்டு அரைச்சதுக்கப்புறம் அழகு போல் வந்துருச்சு. இந்த ப்ராசஸை வந்து குண்ணாஞ்சட்டியில் குதிரை ஓட்டுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, என்னென்னா சலிச்சுட்டு அரைச்சிட்டு சலிச்சுட்டு அரைச்சிட்டு ரிப்பீட் இதே தான் பண்ணிட்டு இருக்கணும். கடைசியில் அந்த லைட்டாக குருணை குருணையாக வரும். அதை வந்து நம்ம கோலப்பொடியில் மிக்ஸ் பண்ணி கோலம் போட்டுட்டோம்னா நல்லாயிருக்கும். சுக்கும் ஏலக்காவையும் வந்து மிக்சியில் அரைக்கணும். ஒரே தான் அரைப்படாது. சுக்கை மட்டும் தட்டிட்டு அதுக்கப்புறம் அதோட சுகர் போட்டுட்டிங்கன்னா நல்லா அரைப்பட்டுரும். அதையும் சலிச்சுட்டு வெல்லம் போட்டு நல்லா நுணுக்கிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு மாவிளக்கு கரெக்டாக வரும். கொஞ்சோண்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இந்த இடத்துல தான் நான் மிஸ்டேக் பண்ணேன். நெய் வந்து கொஞ்சம் கடைசியில் தான் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறம் சூப்பராக வந்துருந்துச்சு. பிடிக்கிறதுக்கும் நல்லா வந்துருச்சு. சாமி கும்பிட்றதுக்கு தான் நைட்டு தான் சாமி கும்பிட போகிறோம். ஆனால் நாங்கள் இப்போயே பண்ணி வச்சிட்டோம். பை.